ஒரு பிரச்சனையும் நம்முடைய பாவலர் அவர்கள் வந்து எதிர்கொள்றாங்க. அது என்னன்னா, நாஞ்சில் நாட்டை சார்ந்த ஒரு பெரும் புலவர், அவர் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அந்த கவிதையினுடைய சாற்று கவி வேண்டி, எப்பவுமே ஒரு நூல் எழுதும் போது அதற்கு பிரதிசி பெற்ற, அதாவது சிறப்பு வாய்ந்த புலவர்கள் எழுதக்கூடிய சாற்று கவி எழுதினாலே அந்த நூலுக்கு வந்து தனி சிறப்பு. அதுபோல இந்த புலவர் வந்து என்ன செய்யறாங்க, பாவலர் அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. இப்படி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், அதற்கு தாங்கள் வந்து சாற்று கவி எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி வந்து வேண்டுறாங்க. உடனே பாவலரும் சரி, நீங்க வந்து உங்களுடைய பாடல்களை வந்து படிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அந்த நேரம் என்ன பாத்தீங்கன்னா, பாவலர் அவர்கள் ஒரு பத்து பதினைந்து நபர்களுடன் வந்து இலக்கிய கலந்துரையாடல்ல வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துலதான் இந்த புலவரும் போய் கேட்கிறாங்க. கேட்டோன்னா அவர் வந்து சரி நீங்க படிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவர் தன்னுடைய உரையாடலை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படி உரையாடல் வந்து ஆரம்பிச்சுட்டே இருக்கும்போது எப்படியும் பக்கத்துல இருக்க யாரா இருந்தாலும் என்ன ஒரு கோபம் வரும். அதே மாதிரி புலவருக்கும் கோபம் வந்துச்சு. என்ன, நம்ம வந்து பாடல் படிச்சுட்டே இருக்கோம், அதை அவங்க வந்து கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கோப கனல் வருது. இருந்தாலும் அதை அடக்கி கொண்டு தன்னுடைய பாடல்களை வந்து படித்து காட்டி கொண்டே இருக்கிறார். முடிஞ்சதும் அந்த அவருக்கு திடீர்னு ஒரு கோபம் வருது. தன்னுடைய பாடலை நிப்பாட்டி விட்டு, என்னை நீங்கள் அவமதிக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி பாவலரிடம் கேட்கிறார். உடனே பாவலர் சொல்றார், நீங்கள் பாடிய பாடல் உங்களுடையது அல்ல, வேறொரு கவிஞருடையது. இந்த பாடலை நான் எங்கேயோ படித்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே புலவருக்கு மேலெல்லாம் வசர்த்து போயிட்டு, என்ன தன்னை ஒரு திருட்டு கவிஞன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேதனையில அவர் எந்த பதிலுமே சொல்லாமல் திரும்பி நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி திரும்பக்கூடிய நேரத்துல பாவலர் அவர்கள் அவருடைய கையை பிடிப்பாங்க. பிடிச்சி நீங்க உட்காருங்க, இந்த பாடல் உங்களுடையதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் பாடிய அந்த ஐம்பது பாடல்களையும் அடுத்த நிமிடமே வந்து ஒப்புவிப்பார். இத பார்த்ததும் அவரை சுற்றி இருக்கக்கூடியவங்க ஆச்சரியப்பட்டு, இத்தகைய நினைவாற்றல் மதிநுட்பம் உடைய ஒரு பாவலருடன் தான் நாம் வீற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நண்பர்களும் வியக்கக்கூடிய அளவுக்கும் வந்த புலவர் தன்னுடைய தவறை திருத்திக் கொள்கிறார். அப்போது சிரிச்சுக்கிட்டே பாவலர் அவர்கள் கேட்பாங்களாம், இப்ப மாதிரி என்ன ஒரு சதாவதானி அப்படின்னு உள்ளதை நீங்க நம்புறீங்களா அப்படின்னு. இதுதான் அவருடைய நினைவாற்றலினுடைய திறன்.
சாட்டுக்கவி கண்டிப்பா நம்ம ஒண்ணு கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். பாவலர் அவர்கள் அந்த கவிதை இயற்றுவதில் ஒரு நுட்பம் நுண்ணறிவு உடையவர். ஒன்னே ஒண்ணு, பதுமநாபன் என்று சொல்லக்கூடியவர் ஒரு சாற்றுக்கவி எழுதுவதற்காக பாவலரிடம் வருகிறார். அவர் அழகாக எழுதுவார் பாருங்கள். தாய்மொழிக்கே ஆர்வம் ததும்ப தமிழாசை வாய்மொழிக்கே ஓர் நூல் வகுத்துரைத்தான் ஆய்மொழிக்கே சான்றோன் புகழ் பதுமநாபன் என்னும் வான்தோய் புகழான் மதித்து. பாருங்கள், அந்த தாய்மொழிக்கும் தாய் அன்னைக்கும் மகுடம் சூட்டிய ஒரு பெரும் புலவர் தான் நம்முடைய பாவலர் அவர்கள். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தோணுது. அவருடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ராமலிங்க வள்ளலாருடைய அருட்பா மருட்பா, அது அருட்பாவா மருட்பாவா அப்படின்னு சொல்லக்கூடிய விவாதம் ஆறுமுக நாவலரிடம் தொடங்குது. ராமலிங்க வள்ளலாரோட ஆரம்பிக்கக்கூடியது அவர்கள் இறந்த பிற்பாடும் தொடங்குது. அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா அந்த விதையை மாணவர்களிடம் வந்து விதைக்கிறாங்க. மாணவர்கள் மாறி மாறி வந்து போட்டி போடுறாங்க. எங்களுடைய ஆசிரியர் ராமலிங்கனார் எழுதியது அருட்பா, அது வந்து மருட்பா அப்படின்னு சொல்லி மாறி மாறி போட்டி பொறாமைகள் நிலவக்கூடிய அந்த சூழலில் ஒரு முஸ்லிம் மதத்தை வந்து சார்ந்தவர் தன்னுடைய சென்னை அந்த அச்சகத்தில் பணியாற்றிட்டு இருக்கும் கூடிய அந்த காலகட்டத்தில் இந்திரா பார்த்தசாரதி நாயுடு அவர்களிடம் கேட்கிறாங்க, நான் இந்த விவாத அரங்கில் போகலாமா அப்படின்னு. அவருக்கு தெரியும் பாவலர் அவர்களினுடைய சிறப்பு பற்றி. உடனே அவர் வந்து மறுப்பு தெரிவிக்கவில்லை. நீங்கள் வந்து விவாதத்துக்கு செல்லலாம் என்று அந்த விவாதத்திற்கு அவரே அழைத்து கொண்டு விடுகிறார். அந்த விவாதத்தில் கலந்து கொண்டு அந்த ஒரே ஃபர்ஸ்ட் சொன்னதே அவர் இதுதான், திருவருட்பா, திரு அதாவது அருட்பா, திரு அருட்பா, திரு அருள், அந்த இறைவனால் அருளப்பட்ட அந்த பாடல் தான் திருவருட்பா அப்படின்னு சொல்லி முதலில் அந்த தலைப்புக்கான ஆதாரத்தை வந்து முன்வைத்த ஒரு பெருமைக்குரியவர். அதனாலதான் அவருக்கு அந்த இன அந்த மக்களால் வந்து கலைக்கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டமானதும் வழங்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரத்தில் அவர் திரு திரு வள்ளலாருடைய திருவருட்பா அருட்பா அப்படிதான் நிரூபித்ததனால் அந்த மக்களே அவருக்கு பட்டாபிஷேகம் கொடுத்து யானையை வரவழைத்து சிறப்பு செய்தார்கள். அப்படி சிறப்பு செய்த அந்த கூட்டத்தில் கூட அவர் பேசுகிறாரு. அப்ப பேசும்போது அதுலயே ஒரு ஆள், ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வில்லங்கமா ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அதே மாதிரி அங்கேயே இருக்கிறாங்க. அவர் ஒண்ணு எந்திரிச்சு, நீவீர், அதாவது சிறப்பாக பேசினாலும் நீவீர் அசைவம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்பவும் நம்முடைய பாவலர் அவர்களிடம் இருக்கக்கூடிய குணநலம், அப்பவும் அவர் எந்த கோபமுமே படல. அவங்க கிட்ட அன்பாதான் போய், ஆமா இங்க சொன்னது சரிதான், நான் அசைவம் தான் அப்படின்னு அந்த இடத்துல அசைந்து காணிக்கிறார், வளைந்து நெளிந்து. இது என்னது? அசைவம், அசைதல் தான். நானும் அசைவேன், என்னால் உங்களையும் அசைக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. யார் மறு கேள்வி கேட்க முடியும்? இதுதான் அவருடைய சொல்வன்மை, சொல்லாடல்.